என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய இந்த மார்கழி மாத பௌர்ணமியில வீட்டில் செல்வம் சேர பெண்கள் செய்ய வேண்டியவை என்னெல்லாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதிசேர சக்திகளும் இணையக்கூடிய இந்த மார்கழி மாத பௌர்ணமியானது டிசம்பர் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. அதாவது மார்கழி மாதம் அப்படின்னாலே சிவன் மற்றும் விஷ்ணு அப்படிங்கிற இரு மூர்த்திகளுடைய வழிபாட்டிற்கு உரிய மாதம். அதோடு சேர்ந்து செவ்வாய்க்கிழமையில இந்த பௌர்ணமி வர்றது அம்பிகையை வழிபடுறதுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நாள். சக்தி நிறைந்த நாளான இந்த மார்கழி மாத பௌர்ணமியில பெண்கள் குறிப்பாக என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். மார்கழி மாதம் என்றாலே பொதுவாக அதிகாலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம பூஜை செய்யறது ரொம்பவே சிறப்பை கொடுக்கும். அதுவும் இந்த முக்கியமான பௌர்ணமி நாட்கள்ல கண்டிப்பாக காலையில எழுந்து குளித்து நீராடிட்டு நம்மளுடைய பூஜை அறையில நம்ம கடவுளை வணங்கும் போது அது இன்னும் அதீத பலனை நமக்கு கொடுக்கும். நம்மளுடைய கோரிக்கைகள் நிச்சயமாக நிறைவேறும். நாளில் அதிக நேர்மறை சக்திகளும் நேர்மறை எண்ணங்களும் அதிகமாய் இந்த பிரபஞ்சத்துல இருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து நீங்க சிவன் மற்றும் பெருமாளை நம்ம வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக அவர்களுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதனால முடிந்தவரை அதிகாலையில எழுந்து அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க விளக்கேற்றி நீங்க கடவுளை வணங்க பாருங்க. அதுதான் ரொம்பவே சிறப்பானது. விஷயம் என்ன அப்படின்னா, வீட்டில் வணங்குறது மட்டும் போதாதுங்க, கண்டிப்பாக கோவிலுக்கு நம்ம நேரில் சென்று நம்ம என்ன பண்ணணும், கடவுளை வணங்க வேண்டும். அதுதான் ரொம்ப சிறப்பு. அதனால என்ன பண்ணுங்க, நேர்ல என்ன பண்ணுங்க, காலை மாலை என இரண்டு நேரத்திலையுமே நீங்க சிவன் கோவிலுக்கும் பெருமாள் கோவிலுக்கும் கண்டிப்பாக சென்று சிவபெருமானையும் விஷ்ணு பகவானையும் நேரில் தரிசனம். விஷயம் என்ன அப்படின்னா, வீட்டில் நம்ம கடவுளை வணங்கினதுக்கு அப்புறமா நம்ம கோவிலுக்கு நேரில் சென்று சிவபெருமானையும் விஷ்ணு பகவானையும் அன்றைய நாள் பௌர்ணமி நாள்ல நம்ம தரிசனம் செய்யும் போது அது அதீத பலனை நமக்கு கொடுக்கும். விஷயம் என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையில பௌர்ணமி வர்றது அம்பிகைக்கு உரிய நாள்ல நமக்கு பௌர்ணமி வருகிறது. அப்போ அதீத பலனை அதீத சக்தி நிறைந்த இந்த அம்பிகை வழிபாடு செய்யறது ரொம்பவே நல்லது. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, வீட்டுல நீங்க அம்பாளுடைய படம் எந்த படம் இருந்தாலும் சரி, அதற்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி நீங்க என்ன பண்ணுங்க, வழிபடுங்க. உங்களுடைய கோரிக்கை எதுவோ அதை நீங்க நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு மனமுருகி நீங்க என்ன பண்ணுங்க, உங்க வீட்டுல இருக்கிற அம்பாளை நினைத்து நீங்க வழிபாடு செய்து பாருங்க. நீங்க என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா, ஒரு வெற்றிலை எடுத்து அம்பாளுடைய படத்துக்கு முன்னாடி வைத்துட்டு ஒரு 108 நாமம் சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, குங்கும அர்ச்சனை அன்றைய அந்த பௌர்ணமி நாள்ல செய்யறது ரொம்பவே சிறப்பை கொடுக்கும். அதனால நீங்க கண்டிப்பா என்ன பண்ணுங்க, ஒரு நெய் தீபமும் ஏற்றிட்டு நீங்க வந்து வெற்றிலை வைத்து அதுல குங்கும அர்ச்சனை செய்யுங்க. 108 முறை என்ன பண்ணுங்க, அம்மனுடைய ஸ்லோகம் சொல்லி நீங்க என்ன பண்ணுங்க, அர்ச்சனை பண்ணிக்கோங்க. குங்குமத்தை எடுத்து பெண்கள் நீங்க தினமும் என்ன பண்ணிக்கணும், பூசிக்கணும். உங்களுடைய கணவருடைய ஆயுள் நலம் நல்லா இருக்கணும், உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருமணம் ஆன பெண்களும் சரி, திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல வரன் அமையணும், சீக்கிரமாக எங்களுக்கு ஏற்ற பொருத்தமான ஒரு நல்ல வாழ்க்கை வரன் அமையணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக இந்த குங்குமத்தை அர்ச்சனை செய்த இந்த குங்குமத்தை நீங்க தினமும் வந்து என்ன பண்ணிக்கலாம், பூசிக்கொள்ளலாம். நான்காவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா குலதெய்வ வழிபாடு. பௌர்ணமி நாட்கள்ல பொதுவாக குலதெய்வ வழிபாடு செய்யறது ரொம்பவே அதீத சக்தி வாய்ந்த ஒரு நாள். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, பக்கத்துல குலதெய்வ கோவில் இருந்துச்சுன்னா முடிந்தா அன்றைய நாள்ல நீங்க என்ன பண்ணுங்க, குலதெய்வ கோவிலுக்கு சென்று வாருங்கள். இல்லைங்க முடியாது அப்படின்னா நீங்க வீட்டில இருந்தே என்ன பண்ணுங்க, குலதெய்வத்தை மனதார நினைத்து இருக்கிறவங்க முடிந்தளவு என்ன பண்ணுங்க, நேரில் சென்று குலதெய்வத்தை தரிசனம் செய்து உங்களால முடிந்த பொருட்களை நீங்க வாங்கி கொண்டு செல்லுங்க. கண்டிப்பாக அது வந்து ரொம்பவே சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். குலதெய்வ வழிபாடுங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ரொம்பவே முக்கியமானது. நம்மளுடைய வாழ்க்கை நலமாக இருக்கணும், நம்மளுடைய எல்லா கஷ்டங்களும் எல்லா பிரச்சனைகளும் விரைவில் தீரணும் அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வத்துடைய அருள் நமக்கு நிச்சயமாக இருக்கணும். அதனால இந்த மாதத்துல வரக்கூடிய இந்த முக்கியமான பௌர்ணமி நாட்கள்ல நம்ம குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். பௌர்ணமியில் நீங்க என்ன பண்ணுங்க, மாலை நேரத்துல சந்திர பகவானை தரிசனம் செய்யும் போது நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுடைய கோரிக்கைகள் எதுவோ உங்களுக்கு எது நிறைவேறணுமோ அதை நினைத்து என்ன பண்ணுங்க, அவரை தரிசனம் செய்யுங்க. சந்திர பகவானை அந்த பௌர்ணமி நிலவு வரும்போது மாலை நேரத்துல என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக தரிசனம் செய்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற ஸ்லோகத்தையும் நீங்க சொல்லுங்க. கட்டாயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். அதனால இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த இத்தனை விஷயங்களையும் நீங்க கடைபிடித்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில அந்த பெருமாளுடைய அஷ்ட கடாட்சமும் கண்டிப்பாக சிவபெருமானுடைய அருளும் அம்பாளுடைய அருளும் சந்திர பகவானுடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் போது நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா இருள்களும் நீங்கி நம்மளுக்கும் அந்த பௌர்ணமி நிலா போல நம்மளுடைய வாழ்க்கையும் வெளிச்சமாக மாறும், பிரகாசமாக மாறும். கண்டிப்பாக அந்த இறைவன் நமக்கு அதை நடத்தி கொடுப்பார். அதனால முழு நம்பிக்கையோட முழு பக்தியோட ஒரு சின்ன ஸ்லோகம் சொல்றதா இருந்தாலுமே சரி நம்பிக்கையோட சொல்லுங்க. எந்த ஒரு வழிபாட்டையும் நம்பிக்கையோட செய்து பாருங்க. கண்டிப்பாக அதற்கு இரட்டிப்பு பலன் உண்டு இந்த பௌர்ணமி நாட்கள்ல. பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.